இந்தியாவின் உள் விவகாரங்களில் தலையிடும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தளி ராமச்சந்திரன் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் சார்பில் அமெரிக்க வரி விதிப்புக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இடதுசாரி கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்றனர். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 50% வரி விதித்துள்ள அமெரிக்காவுக்கும் இதனை வேடிக்கை பார்ப்பதாக மத்திய அரசுக்கும் எதிராக முழக்கங்களை எழுப்பி கண்டனம் தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தளி ராமச்சந்திரன், இந்திய பொருட்களுக்கு உலக சந்தையில் பொருளாதாரத்தை உயர்த்தும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இந்தியா என்பது குறிப்பாக தமிழ்நாடு, அதே போல மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய 3 மாநிலங்கள் அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்டு அந்த உற்பத்தி பொருட்களை இன்றைக்கு உலக சந்தையில் 30% இன்றைக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அவ்வாறு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களுக்கு, இந்திய பொருட்களுக்கு இன்றைக்கு ட்ரம்ப் அரசாங்கம் என்பது 50% வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கு குறிப்பாக தமிழ்நாடு உள்ளிட்ட பல நகரங்கள் இன்றைக்கு பொருளாதார நெருக்கடியில் மூழ்கி இருக்கின்றார்கள். பல்வேறு நாடுகளில் அமெரிக்காவை தவிர்த்து மற்ற நாடுகளில் வந்து இந்திய நாட்டுடைய ஏற்றுமதி பொருளுக்கு பொருளாதார சந்தையை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையை மோடி அரசாங்கம் எடுக்கணும்.